வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி பூ வந்து எப்படி கட்டலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்தில் பந்தலுக்கு ஜோடனைக்கு அழகோ அலங்காரத்துக்கோசரம் வச்சுருக்கிற பூவு. இது வந்து நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு என் ஃப்ரெண்ட் தங்கச்சி கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இந்த பூ நிறைய இருந்தது. ஸோ இதை வச்சு எப்படி அழகாக பூ கட்டலாம் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். எப்பயுமே நீங்கள் பூ கோக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடைசியில் வந்து ஒரு சின்னதாக ஒரு அந்த பூவில் இருக்கக்கூடிய காம்பை வந்து எட்ஜில் தள்ளிக்கிட்டிங்கன்னா பூ கோத்துனீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கீழே உதிராமல் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் கோக்க வேண்டிய பூவை வரிசையாக கோத்துக்கலாம். இந்த மாதிரி இது காம்பை எடுத்துகிட்டு கோக்கலாம், காம்பை எடுக்காமலும் கோக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி கோக்கலான்னு. இந்த மாதிரி ஒரு பூ கோத்துக்கலாம். எல்லா டைரக்ஷன்லேயும் ரவுண்டாக வர மாதிரி ஒன்று விட்டு ஒன்று கோர்த்து செண்டாக கோர்த்து எடுத்துக்கலாம். பார்க்கவே இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த கலர் வந்து நான் ஒரு கலர் மாற்றி மாற்றி கோத்துருக்கேன். ஸோ அதனால் இந்த மாதிரி அழகாக கலர் சேர்ந்து கிடச்சிருக்கு. உங்களுக்கு வேணும்னா ஒரே கலரில் கூட நீங்கள் கோத்துக்கலாம். நீங்கள் கோர்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா கடைசியாக சேம் பழைய மாடல்லையே இந்த பூவோட காம்பை எடுத்து எட்ஜில் வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. அப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா பூ வந்து அவுந்து விழாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலில் நோட்டிஃபை ஆகும். Thank you for வாட்சிங்.